எனது தேவையான சொந்த நம் குல தெய்வமான கொற்றவை தாயை வணங்கி நமது குல குருவான அகத்திய முனிவரை வணங்கி தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் என்று கூறி உழுதவனுக்கு நில சொந்தம் சாதி பாப்பவன் சண்டாளன் சாதி சிந்தனை கொண்டவன் அரசியலுக்கு வந்த நாடு நாசமாயிரும் இப்படி எல்லாம் வேதவாக்க முனங்கி எத்தனையோ தாழ்த்தப்பட்ட மக்களை எல்லாம் சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கி ஏழை மக்களுக்கு வாழ்வு கொடுத்த ஐயா பசுமன் முத்ராமலிங்க அவர்களை வணங்கி தன்னை நம்பி வந்த ஊமை துறை காண்டி அதாவது தன்னை நம்பி வந்த கட்டவுடைய தம்பி ஊமை துறை காண்டி தனது உயிர் பொறியை தனது உயிரை கொடுத்த மாமன்னர் மருது பாண்டியர்கள் அவர்களை வணங்கி பாட்டி வேலுநாச்சாரியும் வணங்கி இந்த இனத்திற்காக அண்ணும் பகலும் உழைத்து மரணமடைந்த மாவீரர்களுக்கும் போராளிகளையும் நேரத்தில் நான் விளங்குகிறேன் கரைக்கோடி கன்னியாகுமரியில இன்னைக்கு இந்த கூட்டத்தை மிக சிறப்பான முறையில இன்னைக்கு ஏற்பாடு பண்ணிருக்காங்க கன்னியாகுமரி மாவட்ட பிஎம்டி போராளிகள் அனைவரையுமே நான் மனதார வந்து பாராட்டுறேன் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் படை தளபதி அப்படின்னு சொல்லி உண்டு அதே மாதிரி எனக்கு படை தளபதிகள் நிறைய பாசமிக சகோதரர் பேச்சுமணி பாண்டியன் ரமேஷ் பாண்டியன் மகாராஜன் திரு நடராஜன் அவர்கள் சிவசுப்பிரமணியன் சகோதரர் பிரசாத் நாகமுத்து அவர்கள் சம்பத் பாண்டியன் முருகன் பாண்டியன் அன்பு சகோதரி விக்னேஷ் பாண்டியன் நம்பி அன்பு சகோதரி அவர்கள் இதுக்கு என்பது என்னுடைய தாய் பேர் எங்க அம்மா பேருதான் என்னுடைய என்னுடைய மகா பேரும் மகன் ரொம்ப மகிழ்ச்சி இருக்கு சந்தோஷமா பெண்களும் அரசியலுக்கு வரணும் பெண்களும் சமுதாய பயணி செய்யணும் ஒரு உத்வேகம் இன்னைக்கு பி எம் பார்த்து இன்னைக்கு வந்திருக்கு அதுதான் உண்மை கன்னியாகுமரியில் அரசியல் கொண்டு எல்லாரும் ஒரு சில பேர் என்று கேட்ட வார்த்தை கன்னியாகுமரியில் வந்து நம்ம கட்சி தொடங்கி கட்சி நம்ம நடத்தினோம்னா ஒவ்வொரு கல்யாண வீடுகள் பங்கன் நல்லத கட்டத்துக்கு நம்ம அங்க போனோம் அங்க அரசியல் பண்ணி நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படிலாம் நிறைய பேரு

எந்த ஒரு மாற்றுகட்டும் இல்ல அதிகாரத்தை பெறலன்னா நம்ம அழிஞ்சிருவோம் அப்படிங்கறதும் நமக்கு தெரியும் நம்மள விடாங்கிறது நமக்கு தெரியும் ஏன்னா அதிகாரத்தை குடுத்து கொடுத்து அந்த அதிகாரத்தை வச்சு நம்மளை அழிக்கிறது மிகப்பெரிய ஒரு ஆயுதமா

கன்னியாகுமரியில் ஸ்டார்ட் பண்ணிருக்கேன் இந்த கன்னியாகுமரியில் ஸ்டார்ட் பண்ணி இனிமேல் தினந்தோறும் தூங்குவது கிடையாது தூங்க போறது கிடையாது தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த தேவமாரி பார்க்க போறேன் பார்த்துட்டு அவங்க கிட்ட போய் கேட்க போறேன் நான் என்ன பண்ணணுமா நான் என்ன செய்யணும் அப்படி நீங்க சொல்லுங்க ஏன்னா உங்க மனசுல என்ன இருந்தோ அதுபடிதான் நான் நடக்கணும் நான் இந்த இடத்துக்கு வந்த காரணமே இவ்வளவு தூரம் என்னை உயர்த்தி வச்சிருக்க காரணமே நான் உங்களுக்கு உண்மையா இருக்க போய் நான் உங்களுக்கு நம்பிக்கையா இருக்க போய் நான் ஒரே ஒரு வேலை மட்டும் தான் நம்ம நாங்க

வந்து சாதாரண ஒரு இயக்கம் இல்ல இந்த இயக்கத்தை உள்ள அத்தனை நபர்களும் சாதியை பற்றுக் கொண்டவங்க அனைத்து சாதி நல்லா இருக்கு நினைக்கும் தான் எம் கிளா எந்த மாற்றுகத்தும் கிடையாது எல்லாரும் வந்து கரம் கொடுங்க நல்ல பேச தெரிஞ்சவன் தமிழ் அமைப்புன்னு சொல்லி ஒருத்தன் ஃப்ராட் பண்ணிட்டு இருக்கான் அவங்க கூட பேர் நல்ல திறமையா வந்து அரசியல் பண்ணக்கூடியவன் வந்து திராவிட கட்சிகள் நோக்கி பேர் தான் அங்க இருந்துகிட்டு தேவமார சரியில்லை தேவமார அமைப்பு சரியில்லம்மா நீ நல்ல பேசுறவன் இந்த சமூகத்துல எழுச்சியை உண்டாக்க கூடியவன் நீ இங்கே வரணும் சமுதாய அமைப்புல இருந்து தானே பேச முடியும் அப்ப நாங்க எங்களால முடிஞ்சது இருக்கிற எல்லாத்தையும் ஒண்ணு திரட்டி இந்த சமூகத்தை எப்படியாவது சரி பண்ணணுமே ஒரு நாலாவது நிம்மதியா இருக்குமா சந்தோஷமும் கிடையாது இந்த கட்சி ஏதோ ஒரு இயக்கம் தொடங்கிட்டாரு இயக்கத்துக்கு தலைவராயிட்டாரு

இல்லாம அனைத்து மாவட்ட நிர்வாகிகளும் மிகவும் சிறப்பான முறையில் முறையில போராடக்கலாம் அஞ்சு கார் பத்து கார்ல வாராங்க நாம வந்து இருபத்தி நாலு மணி நேரமுக்கு அந்த சிந்தனை தான் நம்ம சமூகத்தை அடுத்த கட்ட நகருக்கு நம்ம எப்படி கொண்டு போறோம் என்ன சேப்பறோம் ஏன் சேப்பறோம் அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கம் தான் வேற எந்த நோக்கமும் இல்ல பெண் பிள்ளையில பத்திரமா பாதுகாக்கணும்னா இன்னைக்கு நிறைய இந்த வாரத்துல நிறைய தம்பி ஃபோன் போன் பண்ணா ஆனா எனக்கு பொட்ட பிள்ளை பிறந்திருக்கா எனக்கு பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கான்னு போன் அடிச்சிட்டே இருந்தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு இந்த பெண் பிள்ளைகள் எல்லாம் வருங்காலத்துல நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னா நம்ம இளைஞர்களும் பெரியவர்களும் நம்ம எப்படி நடக்கணும் எப்படி இருக்கணும் அப்ப அதிக

இந்த கன்னியாகுமரி மேடையில தான் சொல்லுதேன் தமிழ்நாட்டில் உள்ள தேவமாருக்கு புறம் சொல்லுதேன் என்ன நம்பி கண்டிப்பான முறையில் எல்லா கிராமத்திலிருந்து வாங்க எல்லா கிராமத்திலும் எனக்கு ஆதரவு கொடுங்க உங்களை நான் கொண்டு அடகு வச்சிட எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க இது வரைக்கும் எத்தனையோ பேருக்கு நீங்க வாய்ப்பு கொடுத்தீங்க அவங்க உங்களுக்கு துரோகம் பண்ணிருக்கலாம் அவங்க தவறான முடிவு எடுத்திருக்கலாம் ஆனா நான் அப்படி எடுக்க மாட்டேன் அஞ்சு வருஷமா இந்த கடைசி அஞ்சு வருஷமா நம்ம உழைச்சிருக்கோம் போராடி இருக்கோம் ஜெயிலுக்கு போயிருக்கோம் கேஸ் வாங்கியிருக்கோம் புதுசா ஒரு சிலர் வந்து இப்ப நான் சாதியை சொல்லி வருவாங்க உங்களுக்கு அதெல்லாம் நம்பிடுறாங்க அதனால

அதனால் வரலாறு இல்லாத ஒரு சமுதாயம் வாழ்ந்ததா சரித்திரமே இல்ல நம்ம முன்னோர்கள் வந்து நமக்கு சொத்தை சேர்த்து வைக்காங்களோ சொத்தை கிடையாது வரலாற சேர்த்து வச்சுக்காங்க அந்த வரலாறை நம்ம வந்து அழிய விடாம நம்ம எல்லாம் பாதுகாத்துக்க இளைஞர்கள் எங்க பக்கம் இருங்க பெரியவர்கள் வந்து எங்களுக்கு வந்து அறிவுரை சொல்லுங்க உங்களுக்கான ஒரு சில விடயங்களை நாங்க என்ன செய்யணும் சொல்லி ஒரு சில விடயங்களை நீங்க யோசிச்சு சொல்லுங்க அதன்படி நாங்க வந்து செய்யறோம் எல்லாத்துக்கும் நாங்க மரியாதை கொடுக்க நினைக்கிறோம் உங்க எல்லாருடைய கருத்தும் எங்களுக்கு வேணும்னு நினைக்கிறோம் வேற எந்த மாட்டுக்கத்தும் கிடையாது இந்த இயக்கி எலெக்ஷன் வந்த உடனே

முடியும் இதெல்லாம் எல்லாரும் நீங்க நினைக்கணும் சொல்லி நான் கேட்டுக்கொள்றேன் நான் பேச வந்த வார்த்தைகளே வேற நினைக்க தம்பி நீங்க நிறைய ஒரு சில விஷயத்தை சொல்லி கொடுத்தாரு இன்னைக்காவது ஏதாவது பார்த்தாவது ஏதாவது நீங்க ஏதாவது பார்த்தாவது படித்து சொல்லுங்கனே அப்படினு சொல்லி தம்பி ஆரம்ப கொண்டைக்கு ஒரு பெரிய இத எழுதி கொடுத்திருக்காரு இத படிங்க நான் நினைச்ச தம்பி கேக்கு வாயா வாழ்க்கையில இந்த மாதிரி பேப்பரை பார்த்து நான் பேசுறதே கிடையாது என் மனசுக்குள்ள என்ன இருக்கோ நான் அத தான் சொல்லுவேன் அப்படினு சொல்லி அதனால எல்லா கருத்துக்களையும் இங்க உள்ள எல்லாரும் ஒரு ஒரு சில பேர் வந்து பேசிட்டாங்க இந்த நேரத்துல என்னோடு உடன் இருந்து குடும்பத்த

தேவர் மாநாட்டில் நம்ம எடுப்போம் கண்டிப்பான முறையில் இப்பமே தென்காசி மாவட்டத்தில் உள்ள அத்தனை கிராமத்திலிருந்து தேதி அறிவிக்கு முன்னூட்டியே போன் வந்துகிட்டு இருக்கு மாநாடு என்னைக்கு வச்சிருக்கீங்க மாநாடு என்னைக்கு வச்சிருக்கீன்னு அதனால லட்சக்கணக்கான கூட்டம் வருங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அனைத்து மேடையிலையும் ஒரே ஒண்ணு மட்டும் பதிவு செய்ய நினைக்கிறேன் நம்மளுடைய ஜனத்தொகை குறையுது நம்மளுடைய முக்குளத்தோட ஜனத்தொகை வந்து குறைஞ்சுகிட்டே வருது வேகமா வந்து குறையுது அதுக்கு காரணம் ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு நாம் இருவரு நமக்கு ஒருவரு இப்படி எல்லாம் ஒரு சட்டத்தை போட்டு நம்மள இப்படி போட்டு பிள்ளைகள் எண்ணிக்கையே குறைச்சிட்டான் அதனால தயவு செய்து என்ன சொல்றேன் அனைத்து வீட்டுகள்லயும் நாலு பிள்ளைகள் அஞ்சு பிள்ளைகள் இருக்குன்னு சொல்லி நான் இந்த நேரத்துல கேட்டுக்கிடுதேன் அதுக்கு வீட்டில் ஆண்கள் கரெக்டா இருக்கணும் கரெக்டா வேலைக்கு போயிட்டு வரணும் கரெக்டா வேலைக்கு போயிட்டு வந்து சம்பளத்தை கொண்டு ஆயிரம் ரூபாய் கொண்டு வீட்டுல கொடுத்தீங்கன்னா ஒரு பெண் வந்து குடும்பம் நடத்துறதுக்கு எல்லாம் கரெக்டா இருக்கும் நீங்க ஆயிரம் ரூபாய்க்கு வேலை பார்த்துட்டு ஏழாயிரம் ரூபாய்க்கு குடிச்சிட்டு முன்னூறு கொண்டு நீங்க வீட்டுல குடிச்சிருவீங்களா ஒண்ணு நடத்த முடியாது அதனால என்ன சொல்றோம்னா இந்த இன அழிய காரணமும் அந்த குடிதான் அந்த நம்மளுடைய இனத்தோட வீர அழிய காரணமும் அந்த குடிதான் இதெல்லாம் நீங்க வந்து உணரணும் நம்மளுடைய ஜனத்தொகையை வந்து கூட்டணும் பல சாதியில இன்னைக்கு பாத்தீங்கன்னா எட்டு புள்ளியில பத்து புள்ளியில மட்டும் எல்லாத்துக்கும் சலுகை அவ்வளவுக்கும் சலுகை உங்களுக்கு அதனால நம்ம தாத்தா பாட்டை நம்ம பத்து பிள்ளை வந்து வந்து காப்பாத்தலையா இப்ப நம்ம எண்ணத்துல குறைஞ்சிட்டோம் அதனால என்ன சொல்றோம்னா வந்து யார் அதிகமான மெஜாரிட்டி இருக்காங்களோ வருங்காலத்தில் அவங்களுக்கு தான் அரசாங்க உதவி பண்ணும் அவங்களை தான் அரசாங்கம் வந்து அரசியல் ரீதியாகவும் சரி அதிகார ரீதியாகவும் வந்து அவங்களுக்கு தான் எல்லா சலுகையும் உண்டு அதனால நம்மளுடைய ஜனத்தகையை வந்து நம்ம நம்ம வந்து பெருக்கணும் எல்லாரும் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல நீங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும் இந்த ஒற்றுமை மட்டும்தான் நம்மளை காப்பாற்றும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறத தென்காசி மாநாட்டிற்கு கன்னியாகுமரியில் இருந்து நம்ம வந்து ஆரம்பிக்கணும் சொன்ன உடனே நமக்கு எல்லாமே வெற்றி தான் கிடைச்சிருக்கு நம்ம அங்க போய் தான் நான் அறிவிக்க போறேன் அப்படின்னு சொன்ன உடனே தமிழ்நாடு முழுவதும்

இந்த <laughs> மாநாட <laughs> நம்ம வெற்றிகரமா நடத்தி காட்டுவோம் அப்படின்னு சொல்லி நான் எந்த சாதி காரண்டியும் போய் இது வரைக்கும் பிச்சை எடுக்கல தேவமாட்டதான் பிச்சை எடுத்திருக்கோம் அதை நாங்க பெருமையா நினைக்கிறோம் புரியலா வாழ்க்கையில இருக்க தேவை மாறிட்ட மூவாயிரம் வேணாலும் நான் உண்ட மூணு லட்சம் வேங்க மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு தான் அண்ணா வேண்டாம்னே நான் இது எங்க ஆட்கள்கிட்டயே வாங்கிட்டு இருக்கோம்னே அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன் யாரு எந்த சமுதாயத்திட்டையும் போய் நின்று இது வரைக்கும் நான் வந்து பணம் பெற்றது கிடையாது எல்லா சமுதாயம் இன்னைக்கு நமக்கு ஓரளவுக்கு நமக்கு ஒரு பிரச்சனைனா உண்மையில அவர் வெள்ளாளர் இருந்து வந்திருந்தாரு அண்ணன் சந்திரு அவர் அருமையா வந்து பேசினாரு நான் உண்மையில இந்த நேரத்துல

உங்களை விட்டு கொடுத்தே மாட்டோம் அடுத்த உங்களுடைய உரிமைகளுக்காண்டி நாங்க குரல் கொடுப்போம் போராடுவோம் சொல்லி இந்த நேரத்தில் நான் வந்து உங்கள்ட்ட பதிவு செய்த கொண்டு நான் வந்து கடமைப்பட்டிருக்கேன் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை உண்மையிலே ரொம்ப பெருமையா நினைக்கிறேன் ஞாயிற்றுக்கிழமை ஒரு சில ஊர்களில் எப்படி இருப்பாங்கன்னு உங்க எல்லாத்துக்கும் தெரியும் ஆனா இன்னைக்கு நம்ம சமுதாய கூட்டம் நடக்குன்னு சொல்லி அத்தனை பேர் நீங்க கரெக்டா நீங்க வந்து உட்கார்ந்துருக்கீங்க உங்களுடைய நேரத்தை கொடுத்திருக்கீங்க அதை நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் பெண் பிள்ளைகளை பத்திரமா வந்து பாதுகாத்துக்கோங்கம்மா இன்ஸ்டாகிராம்ல பொட்ட பிள்ளைகள் நம்ம பிள்ளைகளை தேடி அந்த ஐடிக்குள்ள போய் நான் தேவர் தான் அப்படின்னு சொல்லி நம்ம பிள்ளைகிட்ட பழவுறானுங்க நம்ம பிள்ளைகள் சேர் நம்ம இனத்தான் தானே சொல்லிட்டு ஃபோன் பண்ணி பேச வைக்க இருக்காங்க நாளைக்கு அதை மிஸ்யூஸ் பண்றான் அந்த போலீஸ் சர்டிபிகேட் ரெடி பண்ணிருக்கான் போலீஸ் சர்டிபிகேட் வாட்ஸ்அப்ல இப்ப வந்து நெட்ல உருவாக்கலாம் நான் மரவர் நான் கல்லர் நான் ஆக நான் பிள்ளை நான் சட்டியாரு அப்படின்னு சொல்லி நெட்ல சர்டிபிகேட் உருவாக்கலாம் அந்த சர்டிபிகேட் நம்ம பிள்ளைகளுக்கு போட்டிருக்கான் அப்படி உங்களுக்கு அதனால பெண் பிள்ளைகளுக்கு ரொம்ப கவனமா பொட்ட பிள்ளைகள் மேல நம்பிக்கை வைக்கணும் அதுல மாட்டு கத்தில வருங்காலத்துல உண்மையில நான் நம்புறது பொம்பளை பிள்ளைகள் தான் அந்த பொம்பளை பிள்ளை தான் நம்மளை காப்பாத்தும் அப்படின்னு நினைக்கிறேன்

முதலமைச்சர் வாயிலிருந்து அந்த வார்த்தையை நம்ம வர வைக்கணும் அதுதான் நம்மளுடைய ஒற்றுமையா நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டா அதுதான் நம்ம அவங்க குடும்பத்துக்கு செய்யக்கூடிய ஒரே நன்றி என்னன்னா அதுதான் அதுதான் ஒரு பெருமை அதனால யாரும் அதை விட்டுறாங்க அடுத்தடுத்து எல்லா விழாக்களிலையும் பொன்பாண்டித்தவருடைய புகைப்படத்தை பயன்படுத்துங்க கன்னியாகுமரியில எந்த கல்யாண வீடு நடந்தாலும் அதை பதிவு பண்ணுங்க நாம விட்டுற கூடாது வரலாறு இல்லாத நாம விட்டுட்டு அந்த படத்தை தூக்கி போட்டுதான் இப்போ எங்க அப்பா படத்தை நான் போடலன்னு வீங்களே எங்க அப்பா படத்துக்கு அவன் போட்டுதான் எங்க அப்பா எங்க தாத்தா இவர்தான் போட்டுதான் அதனால இப்போ எங்க அப்பா படத்தை வெளியே போட ஆரம்பிச்சிட்டேன் எப்பா இது கரெக்டா வர் எங்க அப்பா அப்படின்னு சொல்லி நான் போட ஆரம்பிச்சிட்டாங்க அவன் திருடுதான் எங்க அப்பாவே திருடு

ஒளிச்சு கட்டிடுவேன் உங்களுக்கு அதனால எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி வாய்ப்பு தால்மியோடு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்